Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இங்கிலாந்திடமிருந்து அமெரிக்கா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? இங்கிலாந்திடமிருந்து அமெரிக்கா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? Option A 1683, option B 1783, option C 1793, option D 1883. இங்கிலாந்திடமிருந்து அமெரிக்கா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? சரியான பதில் ஆப்ஷன் பி 1783. இரண்டாவது கேள்வி என்னன்றத இப்ப பார்க்கலாம். மாண்டேகு என்கின்ற செமஸ்போர்டு சீர்திருத்தங்கள் கிபி 1919ஐ ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியருக்கு மதிப்புடையதாகாது எனவும் கூறியவர் யார்? Option A C R. Das, option B Mahatma Gandhi, option C Jawaharlal Nehru, option D Annie Besant. Montagu என்கின்ற செமஸ்போர்டு சீர்திருத்தங்கள் கிபி 1919ஐ ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியருக்கு மதிப்புடையதாகாது எனவும் கூறியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி ஆனி பெசன்ட். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 1893ஆம் ஆண்டில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Option A T.S.S. Rajan, option B Swaminathar, option C Rettaimalai Srinivasan, option D V.S. Srinivasa Sastri. 1893ஆம் ஆண்டில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் சபை அமைப்பை உருவாக்கியவர் யார்? சரியான பதில் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக போர் அனாதைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜனவரி 7, ஆப்ஷன் பி ஜனவரி 4, ஆப்ஷன் சி ஜனவரி 6, ஆப்ஷன் டி ஜனவரி 2. கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி 6.